சட்டம் என்பது மக்களை, மனிதர்களை, சமுதாயத்தை காப்பதற்காக மரண தண்டனை கொடுக்கின்ற அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மோசே எழுபத்தி ஒரு மூப்பர்களை கொண்டு
ellam unakaga.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
சான்ஹெட்ரின், யூத மத தலைமைச் சங்கம். இந்த தலைமைச் சங்கம் என்பது யூத மதத்தினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எப்பொழுது தொடங்கி இருக்கலாம் என்று வரலாற்றை சற்று உற்று நோக்குகின்ற பொழுது, மோசே அவருடைய காலத்தின் போது எழுபத்தி ஒரு மூப்பர்களை கொண்டு ஒரு அமைப்பாக அந்த மக்களை வழிநடத்துவதற்காக ஒரு குழுவை அமைக்கின்றார். அது தொடக்கமாக இருக்கலாம் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. எஸ்ராவினுடைய காலத்திலே நாடு கடத்தப்பட்ட பின் மீண்டும் அவர்கள் வந்த பொழுது அவர்களை வழிநடத்துவதற்கு மூப்பர்களும் இந்த தலைமைச் சங்கமும் தேவைப்பட்டது. எனவே இந்த அமைப்பு வலுப்பெற்றிருக்கலாம் என்று வரலாறு கூறுகிறது. ஆனால் இயேசுவினுடைய காலத்திலே விவிலியத்திலே குறிப்பாக மத்தேயு நற்செய்தியிலே நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம், இயேசு தலைமைச் சங்கத்தினுடைய முன்பாக நிறுத்தப்பட்டார். அவர் மீது என்ன குற்றம் இருக்கிறது என்று அவர்கள் தேடினார்கள். அதற்கான சாட்சியத்தை அவர்கள் தேடினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அதுவும் பொய்யான சாட்சியத்தை அவர்கள் தேடினார்கள். மதத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் தண்டனை கொடுப்பதற்காக அந்த சாட்சியத்தை அவர்கள் தேடினார்கள் என்று பார்க்கின்றோம். இயேசுவினுடைய காலத்திலே அவர்களுக்கு நான்கு வகையான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அது மத அதிகாரம், நீதிமன்ற அதிகாரம், அரசியல் அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடுகள். இந்த நான்கு வகையான அதிகாரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தன. இந்த மத அதிகாரத்திலே மதம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒருவர் சென்றால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மனித ஒழுக்கம் சார்ந்த அவர்களுடைய குற்றங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒருவர் புரிகின்ற குற்றத்திற்காக தண்டனை கொடுப்பதற்கு, சிறு சிறு தண்டனைகள் கொடுப்பதற்காக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அதிகாரம் எல்லாம் அவர்களுடைய சமூகத்திலே மத நம்பிக்கைகளையும் சமூகத்தினுடைய அமைப்பை காப்பாற்றுவதற்காகவும் இந்த அமைப்புகள், அதிகாரங்கள் இந்த மன்றத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்தன. இரண்டு வகையான மன்றங்களை நாம் பார்க்கின்றோம். சிறு மன்றங்கள், அதை போல அதிகாரத்திற்கு உள்ள தலைமை மன்றங்கள். இந்த சிறு மன்றங்களுக்கு சில அதிகாரங்களும் தலைமை மன்றங்களுக்கு வேறு சில உயர் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருந்தன. அப்படிப்பட்ட அதிகாரத்திலே மரண தண்டனை கொடுக்கின்ற அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. கல்லால் எறிந்து கொல்லுதல், ஸ்டீஃபன் நமக்கு தெரியும், அவரை கல்லால் எறிந்து கொன்றார்கள். இந்த மதத்தினுடைய இந்த அதிகாரத்தினுடைய அடிப்படையில் தான். தீயில் ஒருவரை எரித்து கொல்லுதல், அதற்கு அடுத்த நிலையிலே தலை வெட்டப்பட்டு ஒருவர் கொல்லப்படுதல், தூக்கில் ஏற்றுதல் அல்லது தூக்கி வீசுதல் என்கின்ற இப்படிப்பட்ட அதிகாரத்திலே தண்டனைகள் கொடுக்கின்ற அளவிற்கு இந்த தலைமைச் சங்கத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கிபி எழுபதாம் நூற்றாண்டிலே ரோமையர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இந்த மரண தண்டனை விதிப்பதற்கும் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாத நிலை இருந்தது. அதிகாரம் அவர்களிடத்து பறிக்கப்பட்டிருந்தது. எனவேதான் இயேசுவை கொல்லுவதற்காக அவர்கள் அதிகாரத்தை தேடிய பொழுது மதம் சம்பந்தப்பட்ட இவர் கடவுளை பழித்துரைத்தான் என்கின்ற அந்த ஒரு பொய்ச்சான்றினையும் அந்த ஒரு நிலையையும் தான் அவர்கள் எடுத்து வைத்தார்களே ஒழிய இயேசுவிற்கு மரண தண்டனை வழங்குவதற்கு இந்த தலைமை சங்கத்தினால் இயலவில்லை. இதைத்தான் நாம் விவிலியத்திலே கண்கூடாக பார்க்கிறோம். அதை போல அடிதடி மூலம் ஒருவரை கொல்லுவதற்கான அதிகாரம், நாடு கடத்துவதற்கான அதிகாரம், சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற அதிகாரம், சமுதாய தடை. குறிப்பாக அந்த சமுதாய தடை என்பது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் என்கின்ற அந்த நிலையிலே இயேசுவிடம் அந்த பெண்ணை கூட்டி வருகின்ற பொழுது முதலில் நீ உங்களில் பாவமில்லாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று இயேசு சொன்னாரே, இதுதான் அப்படிப்பட்ட ஒரு தண்டனை விதிக்கக்கூடிய நிலை. இந்த தலைமைச் சங்கம் இப்படிப்பட்ட அதிகாரங்களை கொண்டிருந்த நிலையில்தான் இயேசுவை பொய்ச் சான்றுகளோடு சிலுவையிலே மரண தண்டனைக்காக அவர்கள் அந்த அதிகாரத்தை உட்படுத்தினார்கள். நாம் இந்த தலைமைச் சங்கத்தினுடைய அதிகாரம் அந்த மதம் சம்பந்தப்பட்ட நிலையிலிருந்து இன்று நாம் கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பாடம், ஒரு மனிதர் குற்றம் செய்திருந்தால் மட்டுமே தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதை போல சிறையில் இருப்பவர்கள் எல்லாமே குற்றம் புரிந்தவர்கள் அல்ல. சட்டம் என்பது மக்களை, மனிதர்களை, சமுதாயத்தை காப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக குற்றம் புரியாத எந்த நபரும் எந்த சூழ்நிலையிலும் தண்டிக்கப்படக்கூடாது என்கிற அந்த நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு குற்றமற்றவர், குற்றம் புரியாதவர், நமக்காக தண்டனையை பெற்றார். ஆனால் இந்த நிலையில் நமக்கு நம்மை அன்பு செய்ய சொல்லக்கூடிய அந்த இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய பாடம், ஒரு மனிதரை எந்த விதத்திலும் அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்பதே. குற்றம் புரியாதவர் எந்த சூழ்நிலையிலும் தண்டிக்கப்படக்கூடாது என்பதை இந்த தலைமைச் சங்கம் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையிலே நாம் புரிந்து கொள்கின்றோம்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.